ஹாய்ப்பா, இனிய காலை வணக்கம். ஒரு புருஷன் இல்லாத பொண்ணு பூ வைக்கிறது குத்தமா? பொட்டு வைக்கிறது குத்தமா? ஒரு நல்ல துணிமணி போட்டால் குத்தமா? சிரிச்சா குத்தமா? பேசுனா குத்தமா? ஏன் அந்த பொண்ணு ஜாலியாக இருக்கக்கூடாதா? எப்படியா இப்படிலாம் பேசுகிறீங்க? ஆ? பூ பொட்டு யாரால் வந்தது சொல்லுங்க பாப்பா. பிறந்ததுலேருந்து அந்த பொண்ணு பூவே வைக்காம இருந்து, பொட்டே வைக்காம இருந்து, நல்ல துணிமணி போடாமல் இருந்து, தாலி கட்டிக்கிட்டு போயிட்டு அந்த கணவன் தான் எல்லாம் வாங்கி கொடுத்து, கணவன் வந்தால் தான் பூ நல்ல ட்ரெஸ்ஸு போடணும், கணவன் வந்தால் தான் பூ வைக்கணும், கணவன் வந்தால் தான் பொட்டு வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இருந்து இருந்து அந்த மாதிரி ஒரு சட்டம் இருந்திருந்தால் நீங்கள் சொல்கிற மாதிரி கணவனை இழந்ததுக்கப்புறம் அது மாதிரிலாம் செய்யக்கூடாது, நல்ல ஒரு டீசெண்டான துணி போடக்கூடாது, பூ வைக்கக்கூடாது, பொட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் சொல்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்குதுயா. ஒன்றுமே இல்லை. அந்த பொண்ணுக்கு பூ பொட்டு எங்கேருந்து வந்தது? தான் குழந்தைக்கு தன்னோட அப்பா அம்மா அவ்வளோ ஒரு அழகாக குழந்த பிறந்து 3வது நாள் 2வது நாளே பொட்டு வச்சிடுறாங்க, மை பொட்டு வைப்பாங்க, சரிங்களா? அந்த பொண்ணு கொஞ்சம் தலையில் கொஞ்சம் லைட்டாக முடி, இந்த பின்னூசி ஹேர் பின் சொருகிற அளவுக்கு முடி வந்தாலே பூ வச்சு அழகு பார்க்குறாங்க. பிறந்த வந்தே பொட்டு வச்சு அழகு பார்க்குறாங்க, கொஞ்சம் முடி வந்தோடனே பூ வச்சு அழகு பார்க்குறாங்க. இப்படிலாம் அப்பா அம்மா வந்து பொட்டு தான் பெத்த பிள்ளைக்கு பூ வச்சு பொட்டு வச்சு நல்ல கலர் கலரான ட்ரெஸ்ஸு போட்டு அழகுபடுத்தி பார்க்குற அப்பா அம்மா ஒரு பையன் கையில் பிடிச்சி கொடுத்து ஏதோ நேரம் கெட்டு போய் அந்த பையன் இறந்த உடனே அந்த பூவும் எடுத்துடணுமா, பொட்டும் எடுத்துடணுமா, நல்ல விதவிதமாக கலர் ட்ரெஸ்ஸும் எடுத்துடணுமா. அது என்ன ஐயா நாயா? அப்பா அம்மா செஞ்சு கொடுத்தது அதெல்லாம். அதெல்லாம் அவள் பிறந்த வீட்லேருந்தே கொண்டு வந்தது. அவன் 3 முடிச்சு போட்டான்னா அந்த 3 முடிச்சிக்காக அந்த குடும்பத்தில் இருக்கிற மானம் மரியாதை அத்தனையும் காப்பாற்றுறது ஒரு பொண்ணோட கடமை. அதை காப்பாற்றுறாளேன்னு பாருங்க. பூ வைக்கிறதும் பொட்டு வைக்கிறதும் குறை சொல்லாதீங்க. அந்த கணவனை இழந்ததுக்கு அப்புறமா அந்த வீட்டில் இருந்து அந்த அவனுக்கு பிறந்த குழந்தைய நல்ல விதமாக ஏதோ ஒரு வழியிலேது போராடி அந்த பசங்களை வளர்த்து விட்டு அவன் பேரை சொல்கிற அளவுக்கு அவனோட வம்சம் வளர்கிற அளவுக்கு கொண்டு வரா பாருங்க. அதை பாருங்க. அவள் பூ வைக்கிறது பொட்டு வைக்கிறது புடவை கட்டுறதுலாம் ஏன் நீங்கள் பார்க்குறீங்க? ஏன் ஒரு கணவனை இழந்த பொண்ணாக இருந்தால் பூ வைக்கக்கூடாதா, பொட்டு வைக்கக்கூடாதா, நல்ல துணிமணி போடக்கூடாதா? யார்ட்டையும் 4 பேர்கிட்ட பேசக்கூடாதுன்றீங்க, பேசுனா அவனை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்கிறீங்க, இவங்கிட்ட சிரிச்சா இவங்கிட்ட போயிட்டு வந்தாங்கிறீங்க. என்ன பேச்சு இது? இப்படிலாம் குறை சொல்கிறவங்க வீட்டில் எவன் எவன்லாம் இப்படிலாம் குறை சொன்னா அவன் வீட்லேயே ஒரு விதவை பொண்ணு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்பதான் அந்த பொண்ணை பார்க்க பார்க்க அவனோட மனசு வலிக்கும். உங்களால் முடிஞ்சால் அந்த பொண்ணுக்கு சப்போஸ் தவறான வழியை போகுது அப்படின்னா அட்வைஸ் பண்ணுங்க. தவறான வழிக்கு போகுது அப்படின்னா ஒரு கையில் பணம் இல்லாமல் இருக்கும், அந்த பொண்ணுக்கு தனக்குன்னு ஒரு பசி இருக்கும், முடிஞ்சால் கல்யாணத்தை பண்ணி வைங்க. இல்லையா அந்த பொண்ணுக்கு சப்போர்ட்டாக இருங்க. ஒரு பண வசதியோ அது இதோ ஏதோ அந்த பண வசதியே நம்ம சொல்கிறோமா, இந்த உதவி செய்யுங்க அப்படின்னா அந்த உதவி செய்ய போகிறவன் அந்த பொண்ணை எப்படா தொடலாம்னு நினைப்பான்.
அந்த பொண்ணை நான் போய் அந்த பொண்ணுக்கு 10 ரூபா கொடுத்துட்டு வரேன் செலவுக்கு அப்படின்னு சொல்லி கொடுக்க போகிறான்னா அந்த 10 ரூபாய்க்கு அவன் வசூல் பண்ணுறது என்ன தெரியுமா? அந்த பொண்ணோட உடம்ப. இப்படிலாம் நடந்துட்டு இருக்குது. அப்படி நடந்துட்டு இருக்கிற உலகத்தில் அந்த பொண்ணை பூ வைக்கிறது, பொட்டு வைக்கிறது, புடவை கட்டுறது தான் குத்தமாக பேசிகிட்டு இருக்கிறீங்க. அந்த பொண்ணுக்கு யார் இது வரலையுமே ஒரு ஊரில் ஒரு பொண்ணு விதவை பொண்ணு இருக்குதுன்னா அந்த பொண்ணுக்கு அந்த ஊரே சப்போர்ட்டாக இருந்திருக்குதா? அந்த அந்த ஊரில் அந்த பொண்ணை அவ்வளோ கேவலமாக பேசிடுறீங்க. அந்த பொண்ணுக்குன்னு மனசு இல்லை? அந்த பொண்ணு தான் உடம்பை விற்று தான் பழைக்கணும்னு அவசியமா? எல்லாருக்குமே பசி இருக்கையா? பசிங்கிறது இருக்கும். வயிற்று பசி இருக்கும், உடம்பு பசியும் இருக்கும். வயிற்று பசி தீர்த்துக்கிறா, உடம்பு பசிக்கு என்ன பண்ணுறது? அதுக்கு கூப்பிட்டு போய் ஏதாவது உணர்வுகளே இல்லாத ஒரு ஊசி ஒன்று போட்டு விட்ருங்க. அந்த பொண்ணு எங்கேயும் போக மாட்டா, வரமாட்டா. பூ வைக்கிறதால தான், பொட்டு வைக்கிறதால தான், நல்ல புடவை கட்டுறதால தான் போகிறான்லாம் அர்த்தம் கிடையாது. சரிங்களா? பூ வைக்கிறா, பொட்டு வைக்கிறா, புடவை கட்டுறா அப்படின்னா அதுக்காக தான் தப்பு பண்ணுறான்லாம் அர்த்தம் கிடையாது. அவளுக்குன்னு உடம்புல உணர்வுகள், உணர்ச்சிகள் எல்லாமே இருக்குது. வேணுன்னா ஒன்று பண்ணுங்க, புருஷன் செத்ததுக்கப்புறம் அந்த உணர்வுகள் உணர்ச்சிகளே இல்லாத அளவுக்கு ஒரு ஊசியை போட்டுருங்க. அந்த புள்ள மரக்கட்டை மாதிரி வீட்டிலே கிடக்கும். தயவு செஞ்சு சொல்கிறேன், விதவியாக இருக்கிற பொண்ணுங்களும் சரி, கணவனால் கைவிடப்பட்ட பொண்ணுங்களும் சரி, பூ வைக்கிறதுக்கோ பொட்டு வைக்கிறதுக்கோ எதுவுமே குறை சொல்லாதீங்க. பேச முடியல.